என்னை ஏமாத்திட்டாங்க என புலம்பிய nivetha pethuraj. அப்போ அந்த சம்பவம் நடந்துருச்சா? தமிழ், தெலுங்கு என பல மொழிகளில் ஹீரோயினாக நடித்து வருபவர்தான் nivetha pethuraj. இவர் தமிழில் ஒரு நாள் கூத்து என்னும் திரைப்படத்தின் மூலம் முதன் முதலில் சினிமாவிற்கு அறிமுகமானார். இந்த திரைப்படத்தில் இவருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததை தொடர்ந்து அதன் பிறகு தெலுங்கு மொழியில் மென்டல் மடிலோ என்ற திரைப்படத்தில் 2017ஆம் ஆண்டு நடித்து அந்த மொழியிலும் அறிமுகமானார். எனவே தெலுங்கு திரையுலகத்திலும் இவருக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்ததை தொடர்ந்து அதன் பிறகு தமிழில் உதயநிதி ஸ்டாலினுடன் இணைந்து பொதுவாக என் மனசு தங்கம் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு தொடர்ந்து தமிழ் சினிமா உலகில் பல திரைப்படங்களில் நடித்து வந்தவர். இந்த நிலையில் விஜய் ஆண்டனியுடன் இணைந்து திமிரு புடிச்சவன், அதன் பிறகு விஜய் சேதுபதியுடன் இணைந்து சங்கத்தமிழன் என்னும் திரைப்படத்தில் சூப்பர் ஹிட் கொடுத்துள்ளார். மேலும் டிக் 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 திரைப்படத்தில் நடித்திருந்தார். இவ்வாறு மிக குறுகிய காலத்தில் ஒரு சில திரைப்படங்களில் நடித்து முடித்த பிறகு அதிக அளவில் ரசிகர்களை பெற்று பல முன்னணி ஹீரோயின்களுக்கு மத்தியில் இவரும் ஒரு பிரபல நடிகையாக இருந்து வருகிறார். இவ்வாறு தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய இரு மொழிகளிலும் சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்து வரும் nivetha pethuraj தமிழகத்தின் மதுரையில் பிறந்து வளர்ந்த நடிகை என்பது மிகவும் சிறப்பானது. இந்த நிலையில் சமீபத்தில் ஹைதராபாத்தில் தனது காரில் அமர்ந்து கொண்டு போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலானது. அதில் போலீசார் காரின் டிக்கி கதவை திறக்கச் சொன்னபோது அதனை திறக்க மறுத்த nivetha pethuraj தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவது போல அமைந்திருந்தது. அது மட்டுமல்லாமல் வீடியோ எடுக்கும் நபரின் கேமராவையும் தட்டி விடுவது போன்ற காட்சிகள் அந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ளது. இந்த வீடியோ சமீபத்தில் சமூக வலைதளங்களில் அனைவராலும் பகிரப்பட்டு படு வைரலாகி வந்த நிலையில் இந்த வீடியோவானது பருகு என்ற வெப்சீரிஸின் nivetha pethuraj நடிப்பதாகவும் அதற்காக எடுக்கப்பட்ட ஷூட்டிங் வீடியோ தான் என்ற தகவலும் வெளியானது. இந்த வீடியோ இணையத்தில் வைரலானதை தொடர்ந்து தற்போது மீண்டும் ஒரு சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த சர்ச்சையில் nivetha pethuraj ஏமாற்றப்பட்டதாக கூறப்பட்டு வருகிறது. அது குறித்து விரிவாக காணலாம். சில மாதங்களுக்கு முன்பு நிவேதா பெத்துராஜுக்கு தமிழ்நாட்டின் ஆளுநர் கட்சி தலைவராக இருக்கும் ஒருவர் துபாயில் 50 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொகுசு பங்களா ஒன்றினை வாங்கி கொடுத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியது. ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்து nivetha pethuraj சமீபத்தில் கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்ட பெத்துராஜ் தான் என்ன மாதிரியாக நினைத்தாலும் அது நிச்சயமாக நடந்து விடுகிறது என்றும் அவருடைய பாய் ஃப்ரெண்ட் அவரை ஏமாற்றி விடுவார் என்றும் யாருக்காக தன்னை விட்டுச் செல்வேன் என்று நினைத்திருந்தாரோ அதே போல இன்னொருவருக்காக தன்னை ஏமாற்றிவிட்டு அவருடன் சென்று விட்டார் என்பதையும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தான் நினைப்பதெல்லாம் அப்படியே நடக்கிறது என்றும் தான் இப்போது வைத்திருக்கும் காரையும் எதிர்காலத்தில் வாங்கப் போகும் காரினையும் கற்பனை செய்து வைத்திருப்பதாக கூறியுள்ளார். இவ்வாறு தனது பாய் ஃப்ரெண்ட் தன்னை ஏமாற்றியதாக nivetha pethuraj கூறியிருப்பது தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இவரின் பாய் ஃப்ரெண்ட் யார் என்று தற்பொழுது அனைவரும் தொடர்ந்து கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். ஒரு சிலர் அரசியல் வாரிசு தலைவரின் பெயரை கமெண்ட்டுகளில் பதிவிடுகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.